மக்களையும் இலக்காரமாக பேசினார்.
பிடிக்கலைன்னா ஒரு கேஸு, செத்த கேஸு உசுராக வருது.
நம்ம வந்து சட்டத்தை மதிக்கணும். கோர்ட்டு என்ன
மக்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லாருமே பொதுவான மக்கள் தான்.
தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து தற்போது உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து உயர்நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதனால் அவருடைய எம்எல்ஏ பதவி மற்றும் அமைச்சர் பதவி பறிபோகிறது. இது குறித்து மக்கள் என்ன கருத்து சொல்கிறார்கள் பார்க்கலாம்.
இப்போ பிடிக்கலைன்னா ஒரு கேஸு, செத்த கேஸு உசுராக வருது. பிடிச்சா உசுராக கேஸ் செத்து போகுது. பிடிக்கலைன்னா செத்த கேஸு உசுராக வருது. பிடிச்சிச்சுன்னா உயிராக இருக்க கேஸு செத்து போகுது. இந்த நாட்டில் நடக்குது. அதெல்லாம் இது ஒரு நிகழ்ச்சி.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு போறவங்க வீட்டை எதுக்கு பூட்டணும்? அது நியாயமா? மக்களால் தேர்ந்தெடுத்து மக்களுக்கு சேவை செய்ய போறிய, உங்க வீட்டை பூட்டி ரைடு பண்ணா அது எந்த வகையில நியாயம்? அது மாதிரி காமராசர் ஆட்சியில் இல்லைல்ல. ஆகையினால இதை எப்படி சொல்றதுன்னா, என்னைய பொறுத்தளவில் சம்பாதிக்கிற நோக்கத்துக்கு தான் சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்கு போறாங்கன்னு நான் சொல்றேன்.
ஊழல் பண்ணி என்னென்னமோ நாட்டே வித்துட்டு போயிட்டாங்க. அவங்களெல்லாம் கண்ணு தெரியல அந்த சட்டத்துக்கு. இவரை மட்டும்தான் இந்த பொன்முடி மட்டும்தான் சட்டத்தில் கண்ணு தெரியாத நாட்டுகளை. ஐயா என்ன பண்ணாரு? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மோடி எல்லாம் என்ன பண்ணாரு? இந்த அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? அந்த அரசாங்கம் தானே இருந்துச்சு. இந்த கேட்கல, இன்னைக்கு 3 வருஷத்துக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னா தண்டனை ஏற்றுட்டு போட்டேன்.
பொதுவாக யாராக இருந்தாலும், மக்களாக இருந்தாலும் சரி, பொதுவாக யாராக இருந்தாலும், அமைச்சராக இருந்தாலும் சரி, எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, தண்டனை பெற்றால் அந்த தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். இதுதான் தீர்ப்பு. அதாவது நம்ம வந்து சட்டத்தை மதிக்கணும். கோர்ட்டு என்ன சொல்லுதோ அதை கண்டிப்பாக ஏற்றுக்கணும்.
இல்லை, அவர் பொன்முடி உள்ளே போகிறாரு அப்படின்னா, தரமட்ட ஆள் ஒருத்தன் திருடுறான் அப்படின்னாவே அவங்களுக்கு நம்ம தண்டனையை கொடுத்து தான் வரும். தண்டனை வந்து தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி.
தப்புன்னு தெரிஞ்சு போச்சு. இதை நீடிக்கிறது முதல் ஊழல் குற்றச்சாட்டு. தப்புன்னு நிரூபமாயிருச்சு. இதை இழுத்து கொண்டு போகிறதே பெரிய ஒரு அஃபென்ஸு என்னை பொறுத்த உள்ள கருத்து. அவர் எனக்கு ஒன்றும் வேண்டாத ஆள் இல்லை, நல்ல மனிதர். மக்கள் பணத்தை சுரண்டுற யாராக இருந்தாலும் ஒரு நிரூபணம் ஆயிருச்சுன்னா உடனே தண்டனை கொடுத்துடணும். அந்த சட்டம் என்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் உருவாகுதோ அன்றைக்கு தான் ஊழல் ஆட்சி நடக்கும்.
தவறு செஞ்ச யாராக இருந்தாலும் தண்டனையை அனுபவிச்சே தீரணும்.
அதுக்கு வந்து புராணத்திலேயே வந்து எப்படின்னா கடவுள்களும் தவறு பண்ணவங்க தண்டனை அனுபவிச்சிருக்காங்க. இது வந்து உலக நீதி, தமிழ் நீதி. இது
இதில் வந்து அவர் வந்து பாட்டிலில் கொள்ளடிச்சாரு, சாராய பாட்டிலில். இவர் வந்து எஜுகேஷனில் கொள்ளடிக்கிறாரு. ரெண்டு பேரும் ஒரு திருட்டு களவாணித்தனம் தான் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
அது வந்து கண்டிப்பாக ஜெயிலிருந்து திருப்பியும் வந்துருவாங்க, புரியுதுங்களா? திருப்பியும் வந்துருவாங்க. எல்லாம் எல்லாம் உண்மைதான். இப்போ யார் யார் ஜெயிலுக்கு போகல, எல்லாரும் தான் ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயலலிதா அம்மா ஜெயிலுக்கு போனாங்க, அதுக்கு முன்னாடி ஜெயிலுக்கு போனாங்க, எல்லாரும் தான் ஜெயிலுக்கு போனாங்க. ஜெயிலுக்கு போகாமல அவங்க அவங்களோட ரீதியில் சொத்து குலைப்பு என்னவோ அதை இது பண்ணிட்டு தான் வருவாங்க. அது கரெக்டு தான், உண்மையாக புரியுது.
உப்பு தின்னா தண்ணி குடிச்சு தான் ஆகணும். அது நீதிமன்றம் நியாயமாக தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, அது வரவேற்கத்தக்கது. அது மாதிரி ஒவ்வொரு மந்திரிகளுக்கும் தப்பு பண்ணால் இந்த மாதிரி தண்டனை உண்டு அப்படின்னு மந்திரிகள் உணரணும்.
செஞ்ச தப்புக்கு அனுபவிச்சு தான் ஆகணும், அதான் நம்மளோட கருத்து.
அதனால் இவர் ரொம்ப மக்களையும் இலக்காரமாக பேசினார். அவருக்கு இந்த தீர்ப்பு சரியானதான்னு எனக்கெல்லாம் தோணுது.
அது ஆண்டவன் கொடுக்குற தீர்ப்புங்கும் போது அதை ஒன்றும் பண்ணிக்க முடியாது. அந்த தண்டனை யாராக இருந்தாலும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
அவங்கவுங்க எப்படி செஞ்சாங்கங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து இதை கண்டறியறதுக்குன்னு தனியாக ஒரு துறை இருக்குது. அந்த துறை என்ன சொல்கிறாங்களோ, நீதி என்ன சொல்லுதோ அதை படி தான் கட்டுப்பட்டு தான் நடக்க முடியும்.
சட்டம் தன் கடமை செய்யும்.